Hello aspirants, welcome to Magme Medal. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா உங்களுக்கு தெரியுமா, அதாவது டூ you know. இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே எக்ஸாம்ல கேட்குறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். பன்னாட்டு அலகுமுறை, அதாவது எஸ்ஐ யூனிட். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை. வெப்பநிலையோட எஸ்ஐ யூனிட் பார்த்தீங்கன்னா கெல்வின், கேபிட்டல் கே. செகண்ட் பார்த்தீங்கன்னா தொலைவு. தொலைவோட எஸ்ஐ யூனிட் பார்த்தீங்கன்னா மீட்டர், ஸ்மால் எம். தேர்ட் பார்த்தீங்கன்னா மின்னோட்டம். மின்னோட்டமோட எஸ்ஐ யூனிட் பார்த்தீங்கன்னா ஆம்பியர், கேபிட்டல் ஏ. ஃபோர்த் பார்த்தீங்கன்னா காலம். காலமோட எஸ்ஐ யூனிட் பார்த்தீங்கன்னா வினாடி, அதாவது செகண்ட், ஸ்மால் எஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருட்களின் அளவு. பொருட்களின் அளவோட எஸ்ஐ யூனிட் பார்த்தீங்கன்னா மோல், ஸ்மால் எம்ஓஎல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறை. நிறையோட எஸ்ஐ யூனிட் பார்த்தீங்கன்னா கிலோகிராம், ஸ்மால் கேஜி. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒளி செறிவு. ஒளி செறிவோட எஸ்ஐ யூனிட் பார்த்தீங்கன்னா கேண்டிலா, ஸ்மால் சிடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த இது போல தகவலுக்கு மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. தென் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.